இன்றைய நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்வில கற்றுக் கொடுக்கிற மூன்றாவது மறைந்து கிரியை செய்யுனுடைய ஆவி எப்படிப்பட்டது என்று சொல்லி பார்க்கலாம். எடுத்தவங்க வாசிங்க. 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்க. 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 14வது வசனம்.
கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலகம் பண்ணி கொண்டிருந்தது.
ரைட். மூன்றாவதாக மறைந்து செயல்படுகிற ஒரு ஆவி அப்படின்னா எந்த ஆவி அது?
பொல்லாத
பொல்லாத ஆவி. இது என்ன செய்யும்னா அவனை என்ன செஞ்சது, என்ன பண்ணுமா அதை அவனை
கலகம் பண்ணி கொண்டிருந்தது.
கலங்க பண்ணி கொண்டு.
களங்கம் பண்ணுது. அப்படிதானே? ஒரு பொல்லாத ஆவி வருது, அது அவனுக்குள்ள வந்த உடனே அது அவனை என்ன பண்ணுது?
கலங்கம் பண்ணி கொண்டு.
கலங்க பண்ணுகிறது. இப்ப மூன்றாவது மறைந்து செயல்படுற ஆவியினுடைய பெயர் என்னன்னா கலங்க பண்ணும் ஆவி. சரிதானா?
ம்.
கலங்க பண்ணும் ஆவி. இது எப்போ அந்த கலங்க பண்ணும் ஆவி செயல்படுதுன்னா, நாம் தேவனை விட்டு விலகி செல்லும் போது இந்த கலங்க பண்ணும் ஆவி செயல்படும். பயங்கரமான சொப்பனத்தை கொண்டாந்து பாட்டுவான். இது என்னது யாதுன்னு பயந்து திகிலாய் நிற்கிற ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி விடுவான். எதிர்காலத்தை குறித்த ஒரு பயத்தை கொண்டு வருவான். யாராவது ஒருத்தர் கடினமான வார்த்தை சொல்லிட்டா அவனுக்கு வந்து பயம். இன்னைக்கு அநேகர் இன்னைக்கு கடன் பிரச்சனை இருக்குமா, அப்படிப்பட்ட ஒரு காரியம், இனி என் வாழ்க்கை அவ்வளவுதான். கலங்க பண்ணு. கலக்கம் அப்படின்னாலே என்னன்னா என்ன நடக்கு, என்ன பண்ண போற, பல விதமான போராட்டத்தை இருதயத்தில என்ன கொண்டு வைத்து நம்மளை என்ன செஞ்சிருவான், பாடாப்படுத்துகிற ஒரு ஆவிதான் இந்த கலங்க பண்ணுகிற ஆவி. விளங்குதா விளங்கலையா?
ஆ.
இந்த காரியம், இந்த பாவியனுடைய செயல்பாடு ஃபுல்லாமே நம்ம ஒரு முழுமையாய் கர்த்தருக்கு நிற்கவே முடியாது, அல்லது முழுமையா கர்த்தரை தேடக்கூட முடியாது, முழுமையா எதையுமே செய்யவும் முடியாது. இதுதான் இந்த கலங்க பண்ணும் ஆவி. சரிதானா?
ம்.
எதையும் முழுமையாக நம்மால் செயல்படவே முடியாது, செயல்படுத்த முடியாது. இதுதான் இந்த கலங்க பண்ணும் ஆவியினுடைய செயல்பாடு. எல்லாத்தையும் குறித்த காரியங்களும் ஒரே கலக்கம். இது என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது என்பதை குறித்த காரியங்கள் வந்து பயங்கரமா போராட்டமா இருந்து கொண்டே இருக்கும். என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம்.
ஏன்னா ஒரு முடிவற்ற ஒரு சூழ்நிலையை கொண்டாந்துருவான். இனி உனக்கு விடுதலையே இல்லைங்கிற ஒரு நினைப்பை கொண்டு வந்துருவான். உன் வாழ்க்கை நீ அழிவுக்கு நேரா போயிட்டு இருக்குங்கிற சிந்தனையில நம்மளை போட்டு பாடா படுத்துகிற ஒரு ஆவிதான் இந்த கலங்க பண்ணுகிற ஆவி. இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன். யோபு 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிங்க. யோபு 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
நீர் சொப்பனங்களால் என்னை கலகம் பண்ணி தரிசனங்களால் எனக்கு திகிலுண்டாக்குகிறீர்.
எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தெரியுதா? நீ சொப்பனங்களால் என்னை கலங்க பண்ணி தரிசனங்களால் எனக்கு திகில் உண்டாக்குகிறீர். ஒரு திருப்தியே இருக்கு, நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை இதான் இந்த கலங்க பண்ணுகிறான். நிம்மதி இருக்காது, என்ன நடக்கும் போதோங்கிற பயம். அதான் நீ சொப்பனங்களால் என்னை கலங்க பண்ணி, இந்த கலங்க பண்ணுகிற ஆவியினுடைய செயல்பாடு ஃபுல்லா தரிசனங்களால் என்னை திகில் உண்டாக்குகிறேன். இது என்னத்துக்கு வருது? இது ஏன் வருது? நம்ம விரும்பாட்டாலும் இது வந்து நம்மளை என்ன செய்யும்? லாக் பண்ணும். இது வேண்டாம், நான் வேண்டாம் என்று அதை நான் எதிர்த்தாலும், அதாவது சொல்லுங்க, வேண்டாம் என்று விரும்பினாலும் இது விடாது, இது மாறாது. இதான் இந்த கலங்க பண்ணோடைய ஆவி. ஐயோ இது எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வேண்டாம், ஒன்றிலையும் என்னால நிலையா நிற்க முடியலையே, ஒன்றிலையும் முழுமையா என்னால கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியலையே, ஒரு முழு கவனத்தை என்னால கொண்டு போக முடியல ஆண்டவரே, இது என்ன அது ஆண்டவரை விட்டு நான் பின் வாங்கி போனது நிமித்தம் அந்த கலங்க பண்ணுகிற ஆவி நம்மளை பயங்கரமாய் பாடாய்ப்படுத்தும். இன்னொரு வசனம் கூட வாசிங்க. 1 சாமுவேல்ல 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிங்க. 1 சாமுவேல் 17:11.
சவுலும் இஸ்ரவேலர் அனைவரும் அந்த பெலிஸ்தனுடைய வார்த்தைகளை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள்.
விளங்குதா?
ஆமாண்ணே.
எது கண்டாலும் பயம். அந்த வார்த்தை அழகா சொல்லப்பட்டு பாத்தீங்களா? இந்த வார்த்தையில பார்க்கும்போது அவங்க என்ன செய்றாங்க, அந்த வார்த்தையை கண்ட உடனே ஒரு பயம், வார்த்தையை கேட்ட உடனே பயம். நம்ம விரும்பாட்டாலும் அந்த பயம் வந்துருது. தைரியமாக வந்திருப்பாங்க இல்லையா? 11 வசனம் அழகா சொல்லு, சவுலும் இஸ்ரவேல் அனைவரும் அந்த பெலிஸ்தனுடைய வார்த்தையை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள். தைரியமா அதுக்கு முன்னாடி வந்திருப்பாங்க. இவங்க அந்த பெலிஸ்தரை நோக்கி தான் வந்து நிக்காங்க, அப்படிதானே? நிக்காங்களா இல்லையா?
ஆ.
பெலிஸ்தர் யுத்தம் பண்ணும் போது இங்கேயும் என்ன செய்யறாங்க, சவுலும் இஸ்ரவேலரும் போய் நிக்கிறாங்க. புத்த போறதெல்லாம் தைரியமா போறாங்க. ஆனா வார்த்தை கேட்கும் பொழுது கலக்கம் வருது, பயம் வருது. இன்னைக்கு நிறைய நேரத்துல இந்த கலங்க பண்ணுகிற ஆவி என்ன செய்யுதுன்னா, நம்மள ஒரு காரியமும் தைரியமா செய்ய முடியாது, அப்படி பண்ணிரும். புரியுதா புரியலையா?
ம், புரியுதுண்ணே.
நம்மால் ஒரு காரியத்தையும் தைரியமாய் பண்ண விடாது. தைரியமாக பயம் வரும், இல்லைன்னா அவிசுவாசம். அது தேவ காரியமானாலும் சரி, உலக காரியமானாலும் சரி. புரியுதா புரியலையா?
ஆ.
அது தேவ காரியம் இல்லைன்னா உலக காரியம், எதுவா இருக்கட்டும், நம்மால் எதையும் தைரியமா பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு பண்ணிரும். இப்ப அவங்களும் போறாங்க, சவுலும் இஸ்ரவேல் ஜனங்களும் போய் நினைக்கிறாங்க, போய் நிக்கிறாங்க, எப்படியாவது பெலிஸ்தருக்கு விரோதமா போய் நிக்கிறாங்க. அந்த பெலிஸ்தனுடைய வார்த்தையை கேட்ட உடனே கலக்கம் வருது. இதுதான் இந்த கலங்க பண்ணுகிற ஆவி. கலக்கம் வந்தாச்சுனாலே பயம். நீ என்னென்ன காரியத்துல நான் இனி தைரியமா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், அதனால என்னால முடியல, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிறோமான்னு யோசிச்சு பாருங்க. நான் தைரியமா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், இனிமே எதுக்கும் நம்ம பயப்படக்கூடாது, ஆண்டவர் கூட இருக்கிறாருங்க நம்பிக்கையோடு நாம செயல்பட்டாலும் முடிவுன்னு பார்த்தா பயத்துலதான் முடியும். இனி ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு நீ கடந்து செல்லுவ, ஆனா முடிவுன்னு பார்க்கும்போது பயத்துலதான் போய் நிற்க முடியும். புரியுதா உங்களுக்கு?
ஆ.
இன்னொரு வசனம் கூட வாசிங்க, ஏசாயா 21:3 வாசிங்க. ஏசாயா 21:3.
ஆகையால் என் இடுப்பு மகா வேதனையால் நிறைந்திருக்கிறது. பிள்ளை பெறுகிறவர்களின் வேதனைகளுக்கு ஒத்த வேதனைகள் என்னைப் பிடித்தது. கேட்டதினால் உளைவு கொண்டு கண்டதினால் கலங்கினேன்.
புரியுதா?
ஆமாண்ணே.
எப்படி தைரியமா தொடங்கினாலும் முடிவுன்னு பார்த்தா தோல்வியில தான் போய் முடியும். அதே போல இந்த வார்த்தைகளை, ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கும் பொழுது இன்னைக்கு நிறைய நேரத்துல நமக்கே தெரியல, இது ஏன்னே கண்டுபிடிக்க முடியல. நிறைய நேரத்துல அப்படிதான் இருக்கும், ஏன்னே கண்டுபிடிக்க முடியாது, எதுக்கு இது வருது, நான் தைரியமா இருந்திருக்கிறேன், ஏன் என்னால் நிக்க முடியல? புரியுதா புரியலையா?
ஆ.
ஆமாண்ணே.
ஏனென்றே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அது அவ்வளவு அழகா செயல்படும். தைரியமா தொடங்கினாலும் முடிவு பயத்தில தான் கொண்டு போய் விடும், தோல்வியில தான் கொண்டு போய் விடும். அதான் சொல்ல, ஆகையால் என் இடுப்பு மகா வேதனையால் நிறைந்திருக்கிறது, பிள்ளை பெறுகிறவனின் வேதனைக்கு ஒத்த வேதனைகள் என்னை பிடித்தது. கேட்டதினால் உழைவு கொண்டு கண்டதினால் கலங்கினேன். பார்த்தாலும் பயம், கேட்டாலும் எதை செய்தாலும் என்னால ஒரு முழு, அதான் சொல்லலாம், முழு மனதோடு செய்ய முடியாது. தைரியமா போனாலும் இனிமே ஆண்டவர் மேல பாரத்தப்பட்ட ஆண்டவர் பார்த்துக்கொள்ளும் தைரியமா எடுத்தாலும் போன வரைக்கும் தான் கிட்ட போனோடனே அந்த வார்த்தையை கேட்டவுடனே அல்லது அந்த காரியத்தை கண்ட உடனே ஃபுல் லாக்குடு. அதுக்கப்புறம் நம்மளால ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்க முடியாது. இதுதான் கலங்க பண்ணுகிற ஆவி. என்னடா யோபு எப்படி இருந்திருக்கணும் யோசிச்சு பாருங்க. யோபுடைய வாழ்க்கையில எப்படி இருந்திருக்கணும்? ஆண்டவர் மேல முழு நம்பிக்கை வச்சிருக்க மனுஷன் தான். சொப்பனத்து மூலமா கலங்க பண்ணுகிறான். என்னடா ஆண்டவரே, ஆண்டவரே இரவு முழுதும் உம்முடைய தரிசனங்களால் என்னை நிரப்புங்க ஆண்டவரே, உம்முடைய தரிசனம் தான் எனக்கு வேணும்னு சொல்லி தான் ஜெபம் பண்ணிட்டு படுத்திருப்பாரு. அங்க பார்த்தா கலங்க பண்ணுகிற சொப்பனம். இப்ப என்ன நடக்கு, ஏன் நடக்கு, இது எதனால வருது, ஏன்னுந்தே கண்ட. இதுதான் மறைந்து கிரியை செய்யக்கூடிய ஆவிகள். இந்த முக்கியமா நம்ம காரியத்தை நம்ம அறிஞ்சு கொள்ளணும். இது எனக்கு வேண்டான்னு விரும்பினாலும் இது மாறாது. ஐயோ ஆண்டவரே இந்த காரியம் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டாம் ஆண்டவரே. இது நிறைய நேரத்துல நமக்கு நீண்ட நாளா அந்த பிரச்சனையை என்ன செஞ்சிருவான், பிசாசு கொண்டு வந்து விடுவான். ஒரு காரியத்தை முழுமையா நம்மளால செயல்பட முடியாது, அதுல நிம்மதியே இருக்காது. நம்மளால ஒரு காரியத்தை தைரியமாவும் பண்ண விடாது. காரியமானாலும் சரி, உலக காரியமானாலும் சரி. அப்படி அதையும் மீறி நம்ம தைரியமா நான் தொடங்கினாலும் முடிவுன்னு பார்த்தா ஒரு பினிஷிங்கே இருக்காது, தோல்விதான் இருக்கும். ஒரு வசனம் கூட உண்டு, ஆரம்பத்துல துரிதமாய் கிடைத்தவங்கும் போது முடிவுன்னு பார்த்தா அதுல தோல்வியில தான் போய் முடிவு. ஒரு காரியம் வசனத்தை ஒரு வார்த்தை கூட உண்டு,
நீதிமொழிகள்.
துரிதமாய் கிடைத்த
சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது.
அந்த மாதிரிதான் நான் எடுத்துட்டு முடிவு எடுத்துட்டு போறேன், ஆனா முடிவுன்னு பார்க்கும்போது அதுல நமக்கு ஒரு பினிஷிங்கே இருக்கு, திருப்தியே இருக்காது. இதுதான் இந்த கலங்க பண்ணுகிற ஆவி. நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது, நம்மளை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும். எதுக்கு ஆண்டவரேன்னு சில நேரத்துல ஆண்டவரே கேள்வி கேட்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை வந்துடும். ஆண்டவர் நம்ம கூட இருக்காரா இல்லையா? யோபு கூட வாழ்க்கையில அப்படிதான் இருந்துச்சு, சவுலுடைய வாழ்க்கையில அப்படிதான். தைரியமாய் முடிவு எடுத்து போறாங்க. இஸ்ரேல் ஜனங்க பெலிஸ்தருக்கு விரோதமா தான் அவங்க எங்கேயோ இருந்துட்டு பயப்படல, வந்துட்டாங்க. எப்படியாவது இந்த பெலிஸ்தருக்கு விரோதமாய் நம்ம வந்து நின்று இதை முறியடிக்கணும். வந்து நின்று அங்க நிக்க முடியல அவனால. கலங்க பண்ணுகிற ஆவி வார்த்தையை கேட்ட உடனே கலங்க பண்ணும், ஒரு காரியத்தை கண்ட உடனே கலங்க பண்ணும். ரைட். அதே மாரி கர்த்தர் பார்த்துக்கணும்னு தைரியமா நீ எடுத்துட்டு போனாலும் உன்னை தோல்வியில கொண்டு போய் விடும். இதான் இந்த கலங்க பண்ணுகிற ஆவி. தைரியமாய் ஒன்னே என்னால செய்ய விடாதபடி பண்ணிவிடும். கடைசி வரைக்கும் உன்னை பயத்திலேயே கொண்டு போகும், கடைசி வரைக்கும் உனக்கு சந்தேகத்திலே கொண்டு போகும். இது எல்லாமே செயல்படுற காரியங்கள் எல்லாமே தோல்வி, பயம், சந்தேகம்.
இதுதான் அந்த போராட்டத்துக்குடைய முக்கியமா கொண்டாந்துட்டே இருக்கும். கவலை இது எல்லாமே உள்ள வந்துடும். நான் என்ன செய்ய போறேன், நான் என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண, எதிர்காலத்தை கொடுத்த கேள்வியை கொண்டாந்துருவான். கடன் பிரச்சனை ஏதாவது ஒண்ணு உலக காரியத்துல இல்லைன்னா ஆவிக்கிற காலத்துல பிளாங்க் ஆக்கிடுவான், உன்னைய எம்டி பிளேஸ் ஆக்கிடுவான். பலனற்ற ஒரு நிலையா இருக்கும். ஆண்டோட பிரசன்னத்தையே உணர விடாதபடிக்கு லாக் பண்ணிடுவான். ஆண்டவர் மேல நம்பிக்கையே வைக்க விடாதபடிக்கு நம்மளை அடைத்து வைத்து விடுவான் இந்த கலங்க பண்ணுகிற ஆவி. ஒரு நேரம் பலனா இருந்த மாதிரி இருக்கும், அடுத்த நேரம் பார்த்தா அது முழுமையா இருக்காது. இந்த காணல் நீரை போல தூரத்துல இருந்து பார்க்க தண்ணீர் இருக்க மாதிரி, கிட்ட போனா தண்ணீர். அதே போலதான் இனி என் வாழ்க்கையில நன்மை இருக்கும்னு எதிர்பார்த்து போகும்போது அங்க ஒண்ணுமே இருக்காது, வெறுமைதான் இருக்கும். மறுபடியும் அதே பிளாங்க் அதே இடத்துல வந்து நின்ன மாதிரி இருக்கும். இனி மாறிடும்ட்டு இதெல்லாம் மாறிடும்னு சொல்லிட்டு நீ தைரியமா போவ, சுற்றி வந்து நின்று மறுபடியும் அவன் பார்க்கும்போது எந்த இடத்துல நின்னமோ அதே இடத்துலதான் நின்ன மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனா அதை விட்டு ஒரு ஸ்டெப் நம்ம கீழே இறங்குன மாதிரி தான் பண்ணிவிடும். இது மறைந்து கிரியை செய்கிற ஆவி, கலங்க பண்ணுகிற ஆவி. ஆண்டவரை விட்டு நம்ம சில நேரங்களை விலகி செல்லும் போது இந்த மாதிரி காரியங்களை கொண்டு வருவான். சொப்பனத்தின் மூலமாக, கடினமான வார்த்தைகளை கேட்கறது மூலமாக, எதிர்காலத்தை குறித்த காரியங்களை. இதனால நம்மளால ஒரு காரியத்திலையும் முழு கவனத்தோட செயல்பட முடியாது, நிம்மதியே இருக்காது. இதே குறித்து சிந்தனை தான் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளால ஏன் இதை செய்ய முடியல, நமக்கு மட்டும் ஏன் அப்படி இருக்கு, ஏன் இந்த காரியத்தை இப்படி பண்ண முடியல, எதையுமே முழுமையா செயல்பட முடியாதபடி, தைரியமாய் ஒரு காரியத்தையும் ஸ்ட்ராங்கா சொல்ல முடியாதபடி. இதனால நிறைய இடத்துல குறைவு தான் வரும். நமக்குடைய பிரச்சனை இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஆனா மத்தவங்களுடைய காரியத்துல அதை சொல்ல முடியாதனால அது நிமித்தம் அநேகர் மத்தியில குறைவுபட்டவர்களாக கூட வாழ முடியாது தள்ளி விடுவான். சரி, இனிமே அப்படி இல்லை, நம்ம ஆண்டோடைய பிள்ளை அப்படி இருக்கக்கூடாதுன்னு தைரியமா எடுத்தாலும் முடிவு தோல்வியில தான் முடியும். அப்ப இதற்கு என்னதான் பதில், என்ன செய்ய? ஆண்டவரோடு ஒப்புரவாகு. ஆண்டவரே, இது என்னுடைய குறை நிமித்தம் தான் அந்த கிரியை செய்திருந்த ஆவிகள், உம்மால மட்டும்தான் என்னை விடுவிக்க முடியும், எனக்கு ஒரு பதில் தாங்க என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இந்த கலங்க பண்ணுகிற ஆவியை முறியடிக்க தேவனால மட்டும்தான் முடியும், இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் முடியும். ஆகவே ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே இந்த கிரியைகள் நான் அதை ஜெயிக்கணும் ஏசப்பா, உம்முடைய பிரசன்னத்தை நான் பார்க்கணும் ஆண்டவரே, உம்முடைய வெளிச்சத்தை நாங்க பார்க்கணும், உண்மை நாங்க தரிசிக்கணும் ஆண்டவரே, ஏன்னா நீங்க தான் என்ன உருவாக்கி இருக்கீங்க. தைரியமா ஒப்புக்கொடு. அதாவது எப்படி சொல்லுங்க, உரிமையோடு ஒப்புக்கொடு. இந்த பூமியில நீங்க என்னை உருவாக்கலைன்னா நான் அந்த இடத்துல வந்திருக்க முடியாது ஆண்டவரே.
நான் உம்முடைய பிள்ளைங்களை நினைத்தருளுங்க ஏசப்பான்னு சொல்லி ஆண்டவர்ட்ட மனதார ஒப்பு கொடுத்து மீண்டும் பழைய லெவல் ஆண்டவரோடு ஒப்புரவாகும் போது, தேவனுக்குள்ள நேரத்தை நீ அதிகப்படுத்தும் போது இந்த கலங்க பண்ணுகிற ஆவியை கர்த்தர் முறியடித்து போடுவதில் எந்த அளவும் சந்தேகம் இல்லை. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த மூன்றாவது மறைந்து கிரியை செய்கிற ஆவி, கலங்க பண்ணுகிற ஆவி என்பதை இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா பேசியிருக்கிறார். அந்த கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால ஜெயிக்கிறதுக்கு நம்ம அவரிடத்துல வந்து அவர் மூலமா இந்த கிரியைகளை அழித்து போடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, உங்களுக்கு எல்லாரும் ஒப்பு கொடுக்க போறோம். இந்த நாளிலும் இதை கேட்டுட்டு நம்ம இப்ப போறது இல்லை, இன்றைக்கு ஒரு விடுதலையோடு போகணும். அதுதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, இயேசுவின் நாமத்தினால ஆண்டவருடைய பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளும் இன்னைக்கு உடைக்கப்படணுமா ஆண்டவரே. நீங்க எங்களை உருவாக்கி நீ ஒப்பு கொடுங்க, மனதார ஒப்பு கொடுங்க. ஏசப்பா, நான் உம்முடைய சொந்த ஏசப்பா, நீங்க தான் என்னை உருவாக்கிங்க. என்னுடைய உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை எங்குமே யாருடைய பங்குடைய முழுக்க முழுக்க நீர் எங்களை பார்த்து பார்த்து உருவாக்கினீங்கப்பா. என் தாயில் கருவில் உருவாவதற்கு முன்னே எங்களை அறிந்த தேவன், எங்களை முன்குறித்த தேவன், இன்றைய மாற்றத்தோடு நாங்கள் கடன் சொல்ல ஆண்டவரே, ஏதோ உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் நாங்கள் கவலையோடு கஷ்டத்தோடு முடிவில்லாதபடி நாங்கள் போகக்கூடாது. இன்றைக்கு ஒரு மாற்றத்தை தாங்க ஏசப்பா. எங்களை ஒரு விஷயம் பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா. எங்களை கட்டி வச்சிருக்க கட்டுகள் உடைக்கப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினால. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவர். ஏசப்பா முழுமையா ஒப்பு கொடுப்பா ஏசப்பா. என் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், என் சரீரத்தில் அவயங்களை கிரியை செய்கிற எல்லாத்தையும் இப்பொழுது எடுத்து போடுங்க ஏசப்பா. உம்முடைய பிரசன்னத்தை உம்முடைய பிள்ளைகள் போல உணர்த்து ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை பிள்ளைகள் உணர்வார்களாக இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, உம்மை சந்திக்க முடியுமே, உம்மை தரிசிக்க முடியுமே, உம்மோடு பேச முடியுமே. ஒரு விஷயம், எங்களுடைய பாவங்களை மன்னிங்க ஏசப்பா. எங்கள் பாவங்களை மன்னித்தருளுவீராக, எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. காலம் செல்லாத ஆண்டவரே, காலம் செல்லாத ஆண்டவரே, என் தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளை நடத்தட்டும் ஐயா, நடத்தட்டும் ஐயா. எல்லா கட்டுகளும், இருதய கட்டுகள், சிந்தை கட்டுகள் மறைவதாக இயேசுவின் நாமத்தினால. சரீர கட்டுகள் இப்பொழுது விடுதலை அடைபடி ஆக நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. அற்புதம் செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா. ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நீர் எங்கள் கட்டளையிட்டபடி நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீ விசுவாசித்தால் ஆகும் என்று சொன்னீங்க, ஆனாலும் என்னோட அவிசுவாசம் நீங்கும்படி செய்யுங்க ஆண்டவரே. எங்களுடைய அவிசுவாசம் அநேக நேரத்தில் எங்களுக்கு வரக்கூடிய அற்புதத்தை தடை செய்தப்பா. அவிசுவாசத்தை எடுத்து போடுங்க இயேசுப்பா. உங்களோடு பேசுகிற ஒரு வாழ்க்கை ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து எங்களுக்குள்ள இருந்தாதான் அது விசுவாசம். நீர் எங்களுக்குள்ள இருக்கிறத உணர செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை எங்களுக்குள்ள கிரியை செய்யறதை உணர செய்ய உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறப்பா, எங்களை கரத்தை பிடித்துக் கொள்ளுங்க. உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் எங்களை இப்பொழுது தொடட்டும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் இயேசுவின் நாமத்தினால. அற்புதமாய் நடத்துறதுக்கு ஸ்தோத்திரம். இந்த கலங்க பண்ணுகிற ஆவியை உம்மால மட்டும்தான் ஆண்டவரே அழிக்க முடியும் ஆண்டவரே. ஆண்டவருடைய நாமத்தினால எல்லா கட்டுகளும் உடைக்கப்படுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா.
நீர் எல்லா பலவீன கட்டுகளும் ஆண்டவரே, இந்த கலங்க பண்ணுகிற கிரியைகளின் கட்டுகளை நீ முறியடிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் அவ்விதமாய் செய்யறதுக்காக நன்றி. கேட்ட பிள்ளைங்களை வாழ்வில விடுதலையோடு கடந்து செல்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களை பலப்படுத்தியிருக்கிறீர் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். எல்லா கட்டுகளும் உடைக்கப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.